நான் என்னை பற்றி சொன்னேன், இங்கே தங்கியிருப்பதை என்று எல்லாவற்றையும் சொன்னேன், இங்கு நடக்கும் அந்த விஷயத்தை பற்றியும் சொன்னேன். சரி தம்பி, நாளை நான் சொல்லும் இடத்திற்கு வந்து விடுங்கள், நீங்கள் கேட்கும் அப்படி சொல்லியிருக்காங்க கிஷோர் அண்ணா. ஓகேமா ஓகேமா. நம் பிரச்சனையில் இருக்கும்போது இதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள், அது வாழ்க்கையில் ஒரு ஒரு வளைவான இடம்தான். அருமை கேஆர்சிமா. சிஎஸ் அண்ணா சரியாக சொன்னீர்கள். அந்த அந்த வே அந்த தேவையில்லாமல் கேள்வி கேட்டவனுக்கு அப்படியா? சரி சரி, எனக்கு தெரியல, மாமா ஹைட் பண்ணிட்டாங்க, என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. என்றும் அன்புடன் பாசமுள்ள குடும்பம் உள்ள அனைவரும் இனிய இரவனுக்கும். சூப்பர் பொன்ராஜ் அண்ணா, நீங்க live வந்தீங்களா? இவங்க பழைய ஆள் இல்ல பொன்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னாங்க. வாங்க வணக்கம், சாப்பிட்டீங்களா பொன்ராஜ் அண்ணா? செங்கல்பட்டு அரசு ஹாஸ்பிட்டல் அருகே, செங்கல்பட்டு அரசு ஹாஸ்பிட்டல் அருகே ஜிஎஸ்டி ரோட்ல யாமேக 135 வெயிட்டிங்.
Yamaha.
என்னது
Yamaha 135 road.
GST ரோட்ல யமகாவா?
GST Yamaha Yamaha 135.
எமேகோ, ஓ அப்படி போட்டிருக்கு, Yamaha. Okay Yamaha.
வண்டியோட பேர்.
ஓ வெயிட்டிங் என்னவளுக்காக, வெயிட்டிங் என்னவளுக்காக. யா ஓகே யமா, அது இப்படி டைப் பண்ணும்போது அப்படி வரும். சரி சரி, சூப்பர் பாலாண்ணா. ரமேஷ் முத்து சகோ தமிழம்மா வணக்கம். யாது முன்னணி கூப்பிட்டாங்க. கமலகிஷோர் சகோ தமிழம்மா வணக்கம். யாது முன்னணி கூப்பிட்டுருக்காங்க. ராஜா சகோ வாங்க ராஜா, என்னாச்சு இப்படி ஒரு எமோஜி ரெட் கலர் கார்டு ஏன் கொடுத்துருக்கீங்க? வெளியில போட்டுமா நானு? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? சாப்பிட்டுட்டேன் சூரியகுமார்மா, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. வாங்க முருகா, கிளம்பிட்டீங்களா? live ல உள்ள அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட்டேட் மாம். ரொம்ப சந்தோஷம் முருகா. ஹரிணி மலரே சொல்லுங்க. ரமேஷ் முத்து சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. தங்க நாற்காலி முன்கை, தங்க நாற்காலி முன்கை கட்டி நிற்பதை விட நம் உழைப்பினால் கிடைத்ததை தகர நாற்காலிக்கு கால் மேல் கால் போட்டு உட்காருவதே உத்தமம். சூப்பர் சூப்பர் கேஆர்சி, அருமையா சொல்லியிருக்கீங்க. முகமது பருக் சகோ தமிழம்மா வணக்கம். யாது முறைன்னு கூப்பிட்டுருக்காங்க. முடிய அப்படியா? போட்டாச்சு போட்டாச்சு. நமது குழுவிற்கு ஒரு நல்ல பெயர் வைக்கலாம். எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாய், அநியாயத்திற்கு நல்லவனா இருக்கிறாளே நமது குழுவின் பெயர். முருகேசனா நல்லா இருக்குண்ணா. ஹாய் ஹரிணி வாங்க, வணக்கம் வணக்கம். சிவா தங்கம் நல்லா இருக்கேடி சிவாமா. சாப்பிட்டீங்களா? ஏன் 2 நாளா live வரல, எங்க போயிட்டீங்க? நாளை நான் செல்லும் சாரி நாளை நான் சொல்லும் இடத்திற்கு நீங்கள் வந்து விடுங்கள், நீங்கள் கேட்கும் கேள்விக்கு விடை தெரியும் என்று சொன்னார். நானும் சரி என்று கிளம்பி விட்டேன். அந்த இடத்தை அன்று இரவு நானும் அப்பாவும் அதை பற்றி. ஓகே ஓகே அக்கா தூங்கலையா? ஸ்ரீ வித்யா தங்கம் உறங்கணும் சாமி, நீ எப்படி தங்கப்பில இருக்க? நல்லா இருக்கியா சாமி? ஸ்ரீ வித்யாமா சாப்பிட்டேடி தங்கப்பில. கம்பீரம் என்பது உடலில் அல்ல செயலிலும், கண்ணியம் என்பது பேச்சிலும் அல்லது நடத்தையிலும், கருணை என்பது உதவியிலும் அல்ல அன்பில் சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. இரவு வணக்கம், குட் நைட் மா. Good night Muruga, good night Muruga. 9:10க்கு வீட்டை விட்டு வெளியே வருகிறேன். கோமதி ஜிஎஸ்டி ரோட்டில் சிரித்த முகத்துடன் பள்ளி சீருடையில் துள்ளி குதித்து வரும் அழகோ அழகு.
பாலா அண்ணே மாமா.
ம்.
உங்களுக்கு புரியுதா இல்லையா உங்களுக்கு?
படிச்சுட்டு தான் இருக்கேன்.
அது சரி சரி. சூப்பர் அண்ணா, பாலாண்ணா. ஓகே, கவிதா சொல்லியிருக்காங்க ஹாய்டா. காதலி சொல்லியிருக்காங்க ஹாய்டா, சாப்பிட்டியா? காதலன் சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டேம்மா. என்ன டிஷ் உங்க வீட்டுல? காதலன் சொல்றாரு சன் டைரக்ட் தான். காதலி போட கூமுட்டேன். சரி சரி, சோ கியூட். மிக்க சந்தோஷம் ரமேஷ்மா. வாங்க குருஜி ஐயா வணக்கம். நமஸ்காரம் நமஸ்காரம் குருஜி ஐயா. நீங்க மதியானம் தான் சாப்பிடுவீங்க. வாங்க ஐயா வணக்கம். மச்சி அந்த கேள்விக்கு தான் லாபம் 200 போட்டீங்களோ? சாரி மச்சி. சரி சரி அண்ணா, சரி அண்ணா. 42 லைக் போட்டுவிட்டேன். மிக்க சந்தோஷம் குருஜி ஐயா. ஆமா மச்சி சொல்லியிருக்காங்க மாமா. உங்க live பார்த்துட்டே இப்பதான் 4 இட்லி இப்பதான் சாப்பிட்டேன் சகோதரி. சரி அண்ணா, சரி அண்ணா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி முருகா, மிக்க சந்தோஷம் முருகா, வளத்துடன் வாழ்க. 45 லைக் போட்டு விட்டேன் சிஸ்டர். மிக்க சந்தோஷம் சூரியகுமார் சகோ, மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. கேஎல்சி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு குருஜி ஐயா சொல்லியிருக்காங்க. தெலுங்கு ஹாய் மேடம். சாரி சகோ, எனக்கு தெலுங்கு தெரியாது, தமிழ் மட்டும் தான் தெரியும். 29 என்ன சொல்லியிருக்கீங்க ரமேஷ் முத்து தெரியல. மை ஓ சரி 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 சுபாமா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு குருஜி ஐயா கூப்பிட்டுருக்காங்க. எதை அதிர்ஷ்டம் தரவில்லையோ அதை திருப்தியிடமிருந்து பெற்றுக்கொள். அதை திருப்தியிடமிருந்து பெற்றுக்கொள். சரிம்மா சரிம்மா. நாகராஜன் சகோ Harini and Renga பாசமத்தங்க எப்படி சொல்வார்கள்? வாழ்க வளத்துடன். இத்தனை நாள் கவனிக்கவில்லையா? வாழ்க வளமுடன் சகோ. வேண்டாம் என்று.